ஏற்கனவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ரொம்ப திக்குமுக்காடிட்டு இருக்குதுங்கிறது தான் எல்லாத்தினுடைய விமர்சனமாகவும் இருக்குது. அதுக்கு எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடியே, அதுவும் வந்து airport moorthy ஒரு கட்சியை நடத்துகிறாரு, அந்த கட்சிக்கு தலைவராகவும் இருக்கார். அவருடைய சமீப காலமான அரசியல் வந்து திருமாவளவன் அவர்களை ரொம்ப எதிர்த்து விமர்சனங்கள் வந்து ரொம்ப அதீதமாகவும் வைக்கிறாரு. வேறு யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேலே எவனோ ஒரு மூணு ரவுடி பசங்க வந்து இந்த மாதிரி நடவடிக்கை பண்ணியிருந்தா மற்ற கட்சிகள்லாம் இப்படி தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
நிச்சயமா
airport moorthy அவர்களை நீங்கள் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கீங்க, பெயில் கொடுக்க முடியாத அளவுக்கு. ரைட்டு. இப்போ நம்ம வீடியோவிலேயே பார்க்கும்போது ஃபஸ்ட்டு யார் அடிக்கிறாங்க? airport moorthy போய் ஃபஸ்ட் அடிக்கிறாரா?
வந்த வந்த கும்பல் தான். இல்ல இல்ல
அப்போது airport moorthy மேலே நடவடிக்கை எடுக்கிறது ஓகே, ரைட்டு. நீங்கள் ஒரு ஒரு பாக்கெட் பிளேட்டில் வச்சு அவர் கத்தியில் வச்சு அவர் கிழிச்சிட்டாரு, நடவடிக்கை எடுக்குங்க, தப்பு இல்லை. அடிக்க வந்த மூணு பேர்த்துக்கு அதுதான் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களினுடைய கேள்வி.
சொன்னீங்க.
அப்போ சட்டம் யாருக்காக இருக்குது? காவல்துறை யாருக்காக இருக்குது? இன்னைக்கு ஒரு கட்சியில் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆட்கள், கட்சி தொண்டர்கள் இப்படி தான் வந்து ரோட்டில் போயிட்டு ஒரு ஆளை வந்து செருப்பு கழட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கட்சியினுடைய எந்த கட்சியை வேணால் சார்ந்திருக்கட்டும், அந்த கட்சியினுடைய தரம் என்ன, தராதரம் என்னங்கிற மக்கள் பார்க்க ஆரம்பிக்க மாட்டாங்களா? அது அந்த
கண்டிப்பா.
உளுந்து அடிச்சுக்கிட்டு ஓடினாங்க பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா சார், நீச்சல் நீச்சல் அடிக்கிற மாதிரி.
அங்கே வர்றவன் அந்த வண்டியில் வந்தவன் நம்பர் பிளேட்டே இல்லாமல் வந்திருக்கான்.
ஆமா ஆமா.
அப்போ இந்த மாதிரி வரும்போதே அவன் திட்டத்தோட வந்திருக்கான்.
ஒரு தெரு பொறுக்கிக்கெல்லாம் சீமான் அவர்கள் வந்து சப்போர்ட் செய்யறாரா? அதாவது சி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வழக்கறிஞர்கள் இவருக்கு வாதாட சென்றிருக்கார்கள்.
வன்னியரசு அந்த மாதிரி போட்டிருந்தாருன்னா அது தவறு. அந்த போட்டிருக்கிறத வந்து அவர் நீக்கி இருக்கணும், போடாமே இருந்திருக்கணும்.
இன்னொன்னு,
அப்போ நீங்கள் யாருக்கு ஆதரவாக நீங்கள் இங்கே போய் பேசுறீங்க? அப்போ சப்போஸ் அவங்க கட்சிக்காரங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பாடத்தை அந்த கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறீங்க? ஏ யாராக இருந்தாலும் பிரச்சனை, நீங்கள் எப்போ வேணால் போய் அடிங்க, உங்களுக்காக நாங்கள் வந்து கோர்ட்டில் நிற்போம். அப்போ தொண்டர்களை நீங்கள் அடியாள்களாக மாத்துறீங்களா? நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் நந்தகுமார், அரசியல் விமர்சகர். எந்த ஒரு கட்சி சார்பு இல்லாமையும் என்னுடைய அரசியல் விமர்சனங்களை வச்சுட்டு வந்துட்டுருக்கேன். என்னுடைய நேர்காணல்கள் கலங்கரை யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மளுடைய அரசியல் விமர்சனங்களை உங்களை வந்து அடையிறதுக்கு கலங்கரை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகாலட்சுமி.
நலமா இருக்கீங்களா சார்?
அட்டகாசமாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். சார், airport moorthy அவர்கள் விசிகவினரால் தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கார். அவருக்கு வந்து பெயிலே கிடைக்காது, இன்னொன்னு குண்டாஸ் வழக்கில் அவரை போட போறாங்க அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளிவருது. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இது உண்மையாலுமே ரொம்ப துரதிருஷ்டவசமான நிகழ்வு.
ஏற்கனவே தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ரொம்ப திக்குமுக்காடிட்டு இருக்குதுங்கிறது தான் எல்லாத்தினுடைய விமர்சனமாகவும் இருக்குது. அதுக்கு எரியிற விளக்கில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடியே, அதுவும் வந்து airport moorthy ஒரு கட்சியை நடத்துகிறாரு, அந்த கட்சிக்கு தலைவராகவும் இருக்கார். அவருடைய சமீப காலமான அரசியல் வந்து திருமாவளவன் அவர்களை ரொம்ப எதிர்த்து விமர்சனங்கள் வந்து ரொம்ப அதீதமாகவும் வைக்கிறாரு. சில விமர்சனங்கள்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விமர்சனங்களும் கூட. கொள்கை ரீதியாக அவங்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் ரீதியாக அதெல்லாம் விமர்சிக்கலாம், யார் வேணால் நம்ம கூட விமர்சிக்கலாம் அதை. ஆனால் ஒரு தனிப்பட்ட முறையில் வந்து போய் விமர்சிக்கிறது, அதீதமான விமர்சனங்கிறது ஏர்போர்ட் மூர்த்தியில் யார் பண்ணாலும் அதை வந்து நமக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதனால் வந்து சில விமர்சனங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். ஆனாலும் அதுக்காக வந்து எங்கள் தலைவர் எப்படி நீ சொல்லிட்டியா, அதுக்காக நான் வந்து உன்னை செருப்பால் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த மாதிரி, அதுவும் டிஜி ஆஃபீ டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி இது நடத்துறதுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதீதமான நிகழ்வாக நான் பார்க்குறேன். அப்போ வந்து ஒரு காவல்துறையில், அதுவும் டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஒரு கைகலப்பு நடத்துறதுக்கு வந்து பயம் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்னாக்கா அது அவங்க தானாங்கிறது உறுதிப்படுத்தணும் ஒன்று. சப்போஸ் அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் அப்போ காவல்துறை மேலே என்ன மாதிரி பயம்?
இல்ல சார், அப்படி இல்லை அப்படின்னா திருமாவளவன் ஒண்ணு மறுப்பு தெரிவிச்சிருக்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும் இல்ல சார். ஆனா அது மாதிரி இல்ல.
கட்டாயம் அதை தான் நான் சொல்ல வரேன். அப்போது இன்றைக்கி வந்து ஒரு அந்த கட்சியினுடைய நபராக இல்லாத இருக்கிற பட்சத்தில் கூட, இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, யாராக இருந்தாலுமே திருமாவளவன் அவர்களும் வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம். அறிக்கை விட்டுட்டு இந்த மாதிரி இந்த நிகழ்வுக்கு இப்போ வேறு யாராவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் மேலே எவனோ ஒரு மூணு ரவுடி பசங்க வந்து இந்த மாதிரி நடவடிக்கை பண்ணியிருந்தா மற்ற கட்சிகள்லாம் இப்படி தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா?
நிச்சயமா ஒண்ணுமே இல்ல. ஆளும் கட்சி மேல பண்ணியிருந்தா இந்த மாதிரி இருந்திருக்குமா அப்படின்ற மாதிரி
இல்லை ஆளுங்கட்சியே வேணாம், ஒரு சாதாரண கட்சி எடுத்துக்கோங்க. அப்போ நீங்கள் அரசியல் கட்சி நீங்கள் நடத்தும் போது உங்களுக்குள்ளார எத்தனையோ கொள்கை முரண்பாடுகள் இருக்கலாம், தேர்தல் முரண்பாடுகள் இருக்கலாம், கூட்டணி முரண்பாடுகள் அதெல்லாம் இருக்கலாம். யாருக்கும் எல்லாரும் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கைகலப்புங்கிறது எதுக்கு? அப்போ ஒருத்தர் போய் அவரை நீங்கள் அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணுங்கும் போது ஒரு மூணு பேர்த்த நீங்கள் ரவுடி பசங்க வந்து அடிக்கிறாங்கன்னா அந்த ரவுடி பசங்க யார்? ரைட், இன்னைக்கு airport moorthy அவர்களை நீங்கள் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்கீங்க, பெயில் கொடுக்க முடியாத அளவுக்கு. ரைட்டு, இப்போ நம்ம வீடியோவிலேயே பார்க்கும்போது ஃபஸ்ட்டு யார் அடிக்கிறாங்க? airport moorthy போய் ஃபஸ்ட்டு அடிக்கிறாரா?
வந்த வந்த கும்பல் தான். இல்ல இல்ல
அப்போது airport moorthy மேலே நடவடிக்கை எடுக்கிறது ஓகே, ரைட்டு, நீங்கள் ஒரு ஒரு பாக்கெட் பிளேட்டில் வச்சு அவர் கத்தியில் வச்சு அவர் கிழிச்சிட்டாரு, நடவடிக்கை எடுக்குங்க, தப்பு இல்லை. அடிக்க வந்த மூணு பேர்த்துக்கு அப்போ சட்டமே என்ன சொல்லுது? ஒரு ஒருத்தர் மூணு பேர் அடிக்க வரும்போது தற்காப்புக்கு தானே, ஒரு தற்காப்புக்காக இவர் அந்த நடவடிக்கையில் இறங்குறார்.
தற்காத்து கண்டிப்பா. ஆனா அந்த சட்டம் இந்த இடத்துல ஏன் சார் வேலை செய்யல? இப்ப நீங்க சொன்னீங்க
அதுதான் நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களினுடைய கேள்வி. அப்போ சட்டம் யாருக்காக இருக்கு? காவல்துறை யாருக்காக இருக்கு? ஆளுங்கட்சியும் ஆளுங்கட்சி கூட்டணியை சார்ந்த ரவுடிகளை காப்பாத்துறதுக்காக இருக்குதா? யாருக்கு இருக்குது? அவன் இப்போ எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும், இப்போ இது ஏர்போர்ட் மூர்த்தியை கட்சியை சேர்ந்தவங்க இது பேர் இருந்தாலும் அவன் பேர் ரவுடி பை தான்.
இன்னைக்கு ஒரு கட்சியில் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆட்கள், கட்சி தொண்டர்கள் இப்படி தான் வந்து ரோட்டில் போயிட்டு ஒரு ஆளை வந்து செருப்பு கழட்டி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கட்சியினுடைய எந்த கட்சியை வேணால் சார்ந்திருக்கட்டும், அந்த கட்சியினுடைய தரம் என்ன தராதரம் என்னங்கிற மக்கள் பார்க்க ஆரம்பிக்க மாட்டாங்களா? அது அந்த எந்த கட்சி அந்த நபர்கள் சார்ந்திருந்தாலும் அந்த கட்சிக்காரங்களுக்கு இழுக்கு தானே.
கண்டிப்பா. நிச்சயமா.
அப்போ இதை வந்து இதில் இருந்து விடுபடுறதுக்காக நாச்சுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து பொதுவாக ஒரு அறிக்கை விட்டுருக்கணுங்கிறது என்னுடைய பார்வை. இல்லை, இந்த மாதிரி ஒரு துரதிருஷ்டமான நிகழ்வு, இது வந்து எங்கள் கட்சிக்காரர்கள் கிடையாது, எங்கள் பேரை சொல்லி வந்து எங்கள் மேலே அவமானப்படுத்துகிறாங்க, இது இந்த செய்கையை இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து க தாக்குனதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம், எங்களுக்கும் அவருக்கும் நிறையா கருத்து முரண்பாடுகள் இருந்து இருந்தாலும் நாங்கள் எந்த அளவுக்கும் நாங்கள் இந்த மாதிரி போக மாட்டோம், இதை வந்து யாராக இருந்தாலும் காவல்துறையை நடவடிக்கை துரிதமாக எடுக்கணும்னு திருமாவளவன் அறிக்கை விட்டிருந்தாருன்னா இன்றைக்கி திருமாவளவன் அவர்கள் வந்து அதிகமாக கொண்டாடப்பட்டிருப்பார்.
நிச்சயமா.
ஆனால் இதே ஏர்போர்ட் மூர்த்தி என்ன சொல்றாரு, நான் ஏற்கனவே திருமாவளவன் அவர்களால எனக்கு உயிராபத்து இருக்குதுன்னு நான் ரெண்டு தடவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், காவல்துறை கூட சார் நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்கன்னு என்கிட்ட சொல்கிறாங்கன்னா, இப்போ நம்ம வந்து காவல்துறை கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறது எதுக்கு?
நிச்சயமா. ஆமா ஆமா சொல்றாங்க. நம்ம உயிரை காப்பாத்திக்கணும்.
நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கிறதுக்கா? அப்போ என்னாலேயே என்னை பாதுகாக்க முடியும்னா நான் ஏன் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்? அப்போ இது எவ்வளோ முன்னுக்கு பின் முரணான இது இருக்கு இல்லையா?
நிச்சயமா. சரி, காவல்துறை தான் இப்போ வந்து முதல்வரின் கட்டுப்பாட்டுல இருக்கு, ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கு.
அப்போ
நீதிமன்றமும் அப்படியே தான் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, நீதிமன்றம் வந்து சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்சஸை பார்த்து தான் அவங்க சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த மாதிரி நடந்திருக்கும் போது அவங்க வந்து ஒரு கஸ்டடி கொடுக்குறாங்க. இப்போ இதே வந்து போலீஸ் வந்து அந்த தாக்கப்பட்ட ஆள்களையும் அந்த யார் வந்து தாக்குனாங்களோ அவங்க மூணு பேர்த்தையும் பிடிச்சிட்டு வந்து நிறுத்தியிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் கஸ்டடி கொடுத்துருப்பாங்க, போலீஸ் கஸ்டடி.
இல்ல, நீதிமன்றம் ஏன் சார் சொல்லல அந்த மூணு பேரை ஏன் கைது செய்யல அப்படின்ற கேள்வி கேட்கல.
அது காவல்துறை தானே செய்யணும், அதை காவல்துறை கட்டாயமாக செய்யணும். அதை அதில் இப்போ இப்போ ஏர்போர்ட் மூர்த்திக்காக வாதிடக்கூடிய வக்கீல் அதை கேள்வியை வைப்பாங்க. அப்போ இந்த ஆட்கள் வந்து அவங்க அரச இதில் மருத்துவமனையில் இருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ இதே வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அங்கே போயிட்டு இன்னும் ஆறு மருத்துவமனையில் படுத்திருந்தா அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுருப்பீங்களா?
நிச்சயமா.
அப்போ எல்லாத்துக்கும் வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணும்போது மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது?
இன்னொன்னு துரித நடவடிக்கை, ஆறு மணி நேரத்துல கைது அப்படின்றது எவ்வளவு ஃபாஸ்டா காவல்துறை வேலை செய்யறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி.
இது சில பேர்த்த திருப்திப்படுத்துறதுக்கு தான். யார் யாரெல்லாம் இவரை கைது பண்ணுறதுனால சந்தோஷப்படுவாங்களோ அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக இந்த நடவடிக்கை. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு பயாஸ்டாக வந்து இப்போ காவல்துறை இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக மக்கள்கிட்ட தெரியல. இப்போ நீங்கள் எட ஏர்போர்ட் மூர்த்தியை நீங்கள் உள்ளார வச்சிருக்கிறது தப்பா? தப்பு இல்லை, சரிதான். ஏன்னா அவரும் அந்த அடித்தாலும் அடிதடியில் அவரும் திருப்பி அடிச்சிருந்தாலும் திருப்பி அடித்ததில் அவர் அடிச்சிருக்காரு, அடிதடியில் ஈடுபட்டிருக்காரு, ரைட்டு, அதில் மாற்றுக்கிறது இல்லை. முதல்ல அடித்தாலும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடல? அப்போ அவங்க வந்து அந்த ஆஸ்பத்திரியிலேருந்து ஜெயிலுக்கு கூட்டு வர முடியாத அளவுக்கு உடம்பு சீரியஸாக இருக்கா? உளுந்து அடிச்சுக்கிட்டு ஓடினாங்க பார்த்தீங்களா இல்லையா?
ஆமா சார், நீச்சல் நீச்சல் அடிக்கிற மாதிரி.
அங்கே வர்றவன் அந்த வண்டியில் வந்தவன் நம்பர் பிளேட்டே இல்லாமல் வந்திருக்கான்.
ஆமா ஆமா.
அப்போது இந்த மாதிரி வரும்போதே அவன் திட்டத்தோடு வந்திருக்கான். இப்போ நீங்கள் ஏதாவது வண்டி நம்பர் பிளேட் எல்லாம் ஓட்ட முடியுமா? நான் ஓட்ட முடியுமா?
இல்ல இல்ல.
அப்போ அந்த நம்பர் பிளேட் இல்லாமல் வண்டி ஓட்டினாங்கிறதுக்காக கூட அவனை புக் பண்ணி உள்ள தூக்கி போடலாம்ல.
நிச்சயமா
அப்போ இத்தனை ஓட்டையை வச்சுக்கிட்டு அடிக்க வந்த அடித்தவன் மேலே ஃபர்ஸ்ட் அடித்தவன் மேலே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலைன்னா அப்போ இது யாருக்கான காவல்துறையாக இருக்குதுங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்புறம் காவல்துறை உங்கள் நண்பன், காவல்துறை கிட்ட எந்த ஒரு பிரச்சனைனாலும் எங்களை வந்து நாடுங்க, மக்களுக்கு உதவுறதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம்னு நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
நிச்சயமா
மக்கள்கிட்ட ஏன் அந்த மாதிரி நம்பிக்கை வர மாட்டேங்குதுன்னா இந்த மாதிரி நிகழ்வுகள்னால தானே. இப்போ இதுலேயே நீங்கள் எந்த விதமான பாராபட்சம் இல்லாமல் அந்த மூணு பேர்த்தையும் தூக்கி airport moorthy எங்கே வச்சிருக்கீங்க, அங்கே பக்கத்து ரூம்லேயே இந்த மூணு பேர்த்தையும் போட்டிருந்தீங்கன்னா நம்மள மாதிரி ஆட்கள் யாராவது ஒரு கேள்வி கேட்க முடியுமா?
கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரி ஒரு நடுநிலைமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியதை காவல்துறை வந்து தவறிட்டாங்கிறதா என்னுடைய பார்வை.
இன்னொன்னு, குண்டாஸ் சட்டம் இவர் மீது பாய்வது சரியான போக்கு தானா சார்?
இல்லை, ஏன்னா இவர் என்ன ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு எல்லாத்தையும் ரோட்டில் போயிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாரா? இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சி காய்ச்சி வித்துட்டு இருந்தாரா? இல்லை கஞ்சா காய்ச்சி வித்துட்டு இருக்கிறாரா? எதுக்கு இவர் மேலே குண்டா சட்டம்? குண்டா சட்டமே எதுன்னா இருக்கக்கூடிய வழக்குனால அவங்க எந்த ஒரு வழக்குலையும் அந்த நபரை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அதுக்கும் மீறி வந்து அவர் வந்து சமூக குற்ற செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, கட்டுப்படுத்தவே முடியலைன்னா அது காவல்துறை வந்து அந்த இடத்துல அதீதமான ஒரு முயற்சியாக அந்த குண்டாசை எடுப்பாங்க. இது யார் மேலே நீங்கள் போடலாம்? ஒரு கஞ்சா கடத்துறவங்க மேலே போடுங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மேலே போடுங்க. அரசியல் எதிரிங்கிறனால ஒருத்தர் மேலே குண்டாஸ் போடுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? அது அது ஏற்புடைய இதே நடவடிக்கை அல்ல.
இன்னொரு விஷயம் சார், வன்னியரசு அவர்கள் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காரு ட்வீட். என்னன்னா, ஒரு தெரு பொறுக்கிக்கெல்லாம் சீமான் அவர்கள் வந்து சப்போர்ட் செய்யறாரா? அதாவது சி நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வழக்கறிஞர்கள் இவருக்கு வாதாட சென்றிருக்கார்கள். அதை குறிப்பிட்டு இப்படி ஒரு பதிவை ட்விட்டர்ல போட்டிருக்காரு.
இல்லை, நான் வன்னி அரசனுடைய ட்வீட் நான் பார்க்கல.
இது சரியான போக்கு தானே சார்?
சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ட்வீட் போட்டிருந்தாருன்னா அது தவறான ட்வீட். ஏன்னா ஒரு நபர் வந்து தாக்கப்பட்டிருக்காரு, அவர் வந்து கைதியும் செய்யப்பட்டிருக்காருங்கும் போது அந்த மாதிரி ஒரு தாக்குதல் செஞ்சவங்க உங்கள் கட்சிக்காரங்கிற குற்றச்சாட்டு வேற ஒன்று இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி வரதை வந்து நீங்கள் வரவேற்றீங்கன்னா நீங்களே என்ன பண்ணுறீங்க? ஆமாம், அடித்தது எங்கள் கட்சிக்காரன் நீங்களே சொல் மறைமுகமாக நீங்கள் உண்மையை ஒத்துக்கிறீங்கிற மாதிரி ஆயிடுது இல்லை. அப்படியே இருந்தாலும் வந்து இன்றைக்கி ஒரு வ வக்கீல்கள் இருக்கிறவங்க இப்போ இவர் தாக்கப்பட்டிருக்காரு. அந்த வீடியோவை பார்க்கும்போது முதல்ல வந்து அடித்தது அவங்க தானே, இவர் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தால் தானே.
அவரும் ஒரு வழக்கறிஞர் தானே சார்? ஆமா
அதுவுமே அவர் என்னன்னா அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவங்க மேலே தாக்குதல் நடந்திருக்குது, அதுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க, அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காக கூட இருக்காங்க.
ஆமா,
அப்போ எப்பயுமே விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஆகாது ஒன்று.
ஆகாது.
அப்போ எனக்கு ஆகாத கட்சிக்காக நீ போய் சப்போர்ட் பண்ணுறியாங்கிற அந்த காழ்ப்புணர்வா? இல்லை எல்லா இடத்துலையும் வந்து airport moorthy வந்து திருமாவளவன் அவர்களை வந்து தாக்கி பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு தனி மனித தாக்கல் பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, அதில் மூர்த்தி கூட நான் உடன்பாடு இல்லை. மற்றபடி அரசியல் ரீதியான பேச்சுக்களும் நீங்கள் என்ன வேணால் விமர்சனங்களை வைங்க, அதுலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஏதாவது ஒரு ஆள் வந்து அடிச்சிட்டானேன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டு நீங்கள் போடுறீங்கன்னா அப்போ இந்த நிகழ்வுகள் எப்போ நடக்க போகுதுன்னு நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா, காத்துக்கிட்டு இருந்தீங்களா இந்த நிகழ்வுக்காக அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து மக்கள்கிட்ட வரும் இல்லையா?
காத்துட்டு இருக்காங்க.
இந்த வன்னி அரசு அந்த மாதிரி போட்டிருந்தாருன்னா அது தவறு. அந்த போட்டிருக்கிறத வந்து அவர் நீக்கி இருக்கணும், போடாமே இருந்திருக்கணும்.
இன்னொன்னு, விசிகா சார்பாக கிட்டத்தட்ட அறுபது வழக்கறிஞருக்கு மேல போய் ஒரு ஆர்கியூமெண்டா அந்த அதாவது அந்த ஜட்ஜு கிட்ட பண்ண மாதிரியான செய்திகள்லாம் சொல்லப்படுது. இது வந்து சரியான ஒரு இதுதானா சார்? இந்த கட்சியின் சார்பாக
எனக்கு அது தெரியல. இருந்தாலும் இப்போ வந்து அங்கே அடித்தவங்க ரவுடி பசங்களா இல்லை வந்து கட்சிக்காரங்களா?
கட்சிக்காரங்களா?
அப்போ நீங்கள் யாருக்கு ஆதரவாக நீங்கள் இங்கே போய் பேசுகிறீங்க? அப்போ சப்போஸ் அவங்க கட்சிக்காரங்களா இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன பாடத்தை அந்த கட்சிக்காரங்களுக்கு கொடுக்குறீங்க? ஏ யாராக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்போ வேணால் போய் அடிங்க, உங்களுக்காக நாங்கள் வந்து கோர்ட்டில் நிற்போம். அப்போ தொண்டர்களை நீங்கள் அடியாள்களாக மாத்துறீங்களா?
கண்டிப்பா
உங்களை நம்பி வரக்கூடிய அடி, நீங்கள் திருமாவளவன் அவர்கள் மேடைதோறும் பேசக்கூடிய வசனமே என்ன? அரசியல் விழிப்புணர்வை நாங்கள் கொண்டு வரணும், மக்கள் உங்களை அரசியல்வாதிகள் உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னா அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான் என்னுடைய வேலைன்னு சொல்லி தான் அவர் குழந்தைங்களுக்கு பாடம் எடுக்கிற மாதிரி எடுப்பார்.
ஜனநாயகப்படுத்தணும்.
அதெல்லாம் திருமாவளவன் அண்ணன் மேலே எனக்கு அதீத மரியாதை உண்டு. ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி சொல்லி குழந்தைக்கு டீச்சர் எப்படி ஸ்கூலில் பாடம் எடுப்பாங்களோ அந்த மாதிரி பாடம் எடுக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் வந்து உங்கள் கட்சியை சார்ந்த இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டு அதுக்கு வந்து வக்கீல்கள் போய் இந்த மாதிரி சப்பக்கட்டு கட்டுட்டு இருக்காங்கன்னா, ஒன்று நீங்கள் உங்கள் கட்சியை சார்ந்த நபர்களாக இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சது நடவடிக்கை சரியில்லை, தவறுன்னு சொல்லி அவங்களுக்கு உண்டான பாடத்தை நீங்கள் கற்பிக்கணும்.
கண்டிப்பா விசிகா சார்பாக வக்கீல் போனது தவறுன்றீங்க.
தவறு. அதே மாதிரி இதுங்க கட்சி சார்பே இல்லாமல் இருந்து வேற ரவுடி பசங்களாக இருக்கிறாங்கன்னா அந்த ரவுடிங்களை வந்து நீங்கள் வந்து போலீஸ்கிட்ட அழுத்தம் கொடுத்து அந்த ரவுடிகளுக்கு உண்டான தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியதும் ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சியினுடைய தலைவராக இல்லை அந்த அரசியலுடைய கட்சியினுடைய வேலையாகவும் நான் பார்க்குறேன். அப்போ அதையெல்லாம் நீங்கள் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய தனிப்பட்ட காழ்ப்பின் காரணமாக ஒருத்தர் ஒருத்தர் விமர்சிக்கக்கூடியதுக்கு வந்து இப்படி வந்து ஒரு பழி வாங்கணும்னு இன்னைக்கு எல்லா கட்சியும் இந்த மாதிரி நினைக்குதுன்னு வச்சுக்கோங்க. என்ன ஆகும் நாடு?
நிச்சயமா
ரோட்ல யாராவது நடந்து போக முடியுமா?
கண்டிப்பா
நம்ம அமைதி பூங்கா அமைதி பூங்கான்னு சொல்றோமே, ஒரு டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரி அடிதடி தகராறு நடக்கிறது, இதுதான் அமைதி பூங்காவுக்கு உண்டான இலக்கணமா? இது
இல்ல, இதுதான் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்ன்ற வார்த்தையான்னு தெரியல சார்.
இதுதான் இரும்பு கரம் கொண்டு சட்ட காவல்துறை வந்து சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடியதா? டிஜிபி ஆஃபீஸ்க்கு முன்னாடி இது நடக்குதுன்னா நீங்கள் தமிழகம் எவ்வளோ பறந்து விரிந்தது, முக்க முழுக்கு முடுக்கில் இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீங்கள் எப்படி பாதுகாப்பு கொடுக்க போறீங்க? டிஜிபி ஆஃபீஸ்க்கு அப்போ இது வரைக்கும் நான் எதிர்கட்சி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் சட்டம் சீரோ சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு போயிடுச்சுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா இல்லை அமைஞ்சிருக்கு.
இன்னொரு விஷயம் சார், விசிகாவை எதிர்த்தால் இந்த மாதிரி தர்மடி விழும் என்பதை விசிகா வலியுறுத்தணுன்றதுக்காக தான் அமைதி காக்குதான்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
இல்லை இல்லை இப்படி பண்ணுனாங்கன்னா விசிகா வந்து எந்த விசிகான்னு இல்லை, எந்த ஒரு கட்சியும் என்னை எதிர்த்து கேட்குற இது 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 வரைக்கும் நம்ம எத்தனையோ ரவுடித்தனம் பண்ணக்கூடிய அரசியல் கட்சிகளெல்லாம் பார்த்தாச்சு.
நிச்சயமா
இன்னைக்கு அந்த கட்சிகள்லாம் எங்கே இருக்குது? மக்கள் அடையாளம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களை வந்து தொடச்செறிஞ்சிருவாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. மக்கள் வந்து நாகரிகமான அரசியல்வாதிகளுக்கு ஜனநாயக ரீதியில் கருத்துக்களை வைக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு, மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்களில் இறங்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு என்னைக்குமே மக்கள் ஆதரவாக இருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ஏன் கட்சிக்காரனை பேசிட்டியா, ஏன் தலைவனை பேசிட்டியா, எந்த கட்சிக்காரங்க இது நடவடிக்கைகள் இந்த மாதிரி ஈடுபட்டாலும் அந்த கட்சியை வந்து மக்கள் நிராகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. அதனால தான் எப்பேற்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் இன்றைக்கி அவங்கெல்லாம் சரி பண்ணி இன்னைக்கு வந்து கருத்தியல் ரீதியாக வந்து அவங்க மோதுறது. எல்லாருமே ஆள் பலம் அடியாட்கள் பலத்தை வச்சு மோதுறதுன்னா இன்னைக்கு வந்து இது என்ன நாடா காடா? யார் வந்து வலு ஜாஸ்தியாக இருக்குதோ அவங்க யாரை யாரை யாருனால அடிக்க முடியுமோ அவங்க வந்து மக்களை எல்லாத்தையும் ஆட்சி பண்ணலான்னா இது நான் மக்கள் ஆட்சியா காட்டாட்சியா? அது அது எந்த சூழ்நிலையிலையும் ஏற்றுக்கக்கூடிய நிலையே இல்லை.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் சார், இப்படி அரசியல் களம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் பதிமூணாம் தேதி ஒரே நாள்ல நான் மூணு இடத்துக்கு சுற்றுப்பயணம் போறேன்னு சொல்றாரு. எதுவும் பார்ட் டைம் பொலிட்டீஷியனாக மாறுகிறாரா விஜய் என்ற கேள்வி இருக்கு.
இல்லை, இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் விஜய் மேலே நம்ம விமர்சனம் வச்சுருந்தோம்னா ஏன் நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டோம். அப்புறம் வந்தார், ஏன் நீங்கள் வந்து ரொம்ப பிக் அண்ட் சூஸாகவே வரீங்க, எல்லாத்துக்கும் வரணுன்றீங்க, மக்களை பூரா போய் சந்திக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமை தோறும் பண்ணுறாரு, கொங்கு மண்டலத்தில் மட்டும் சனி ஞாயிறு பண்ணுறாரு. இந்த மூணு மாதத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை வராரு. ஸோ இது வந்து ஒவ்வொரு படியாக அவருக்கு முன்னுக்கு வராருன்னு நம்ம பார்த்து அவருக்கு கொஞ்சம் உற்சாகம் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் கேட்டீங்க, இந்த சூழ்நிலையில் அவருக்கும்போது அலை ஓயிற வரைக்கும் மீன் பிடிக்கிறது காத்திருக்க முடியாது. என்னைக்கு அலை ஓயிறது, என்னைக்கு மீன் பிடிக்கிறது, அந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறது பூரா நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதையும் மீறி வந்து நீங்கள் மக்களுக்கு உண்டான அரசியலை செய்யணும். இந்த மாதிரி போகிறது வந்து தினந்தோறும் ஒரு இப்போ எடப்பாடி எழுபத்தி ரெண்டு வயசாயும் மனுஷன் பாவம் எல்லா சட்டசபை தொகுதியிலும் போய் போய் சுற்றிட்டு இருக்காரு, மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. அந்த மாதிரி வந்து விஜயும் போனாருன்னா அவருக்கு நல்லது. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா, ஓகே எடுத்த உடனே இந்த மாதிரி போய், ஏன்னா அவருக்கு இது புதுசு, பழசு இல்லை.
ஆமா
அவருக்கு வந்து இப்போ பல தேர்தலை சந்திக்கல, இதான் முதல் தேர்தலை சந்திக்க போகிறாங்க. மக்கள் சந்திப்புங்கிறது தான் ஃபஸ்ட்டு. இது வரைக்கும் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ரோட் ஷோ போனதில் இல்லை வந்து மேடைகளில், பிரம்மாண்ட மேடைகளில் போராட்டங்கள், ரெண்டு போராட்டங்கள்ல இதில் தான் இருக்காரே ஒழிய பொதுமக்கள் சந்திப்புங்கிறது இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வெளியே போகிறாரு. அதனால் அவருக்கும் ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது, இது என்ன பண்ணணும் எப்படி பண்ணணுங்கிறது. ஸோ அதனால் இது வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸாக தான் இருக்கும் அவருக்கு. ஸோ இது முதல்ல போயிட்டு நம்ம என்ன ஏது எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது, இல்லை நம்ம பண்ணுறது கரெக்டாக, இல்லை என்ன இதில் வந்து நல்லதாக என்ன பண்ணுறோம், இல்லை வந்து இப்போ இன்னும் வந்து நம்மளை சரி செஞ்சுக்க வேண்டியது என்னங்கிற சில பாடங்கள், பல பாடங்கள் விஜய்க்கு வந்து இதில் படிப்பினை அமையும். இதை வச்சு அவர் வந்து நம்ம கேள்விப்படுறது வந்து ரெண்டாவது ஒரு சுற்றுப்பயணம் இருக்குது, இது மட்டும் இல்லை, ஜனவரிக்கு மேலே இன்னொரு சுற்றுப்பயணம் இருக்குன்றாங்க. அப்போ இதில் கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுபவத்தை வச்சு அந்த டைமில் வர்றது ஒரு சூறாவளி சுற்றுப்பயணமாக இருக்கும்னு நான் பார்க்குறேன்.
சரிங்க சார். நடப்பு கால அரசியல் குறித்து பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி மகாலட்சுமி.